Ponneri அடுத்த பாலாஜி நகரில் கோலாகலமாக நடைபெற்ற பத்தொன்பதாம் ஆண்டு பொங்கல் திருவிழா பொதுமக்கள் உற்சாகத்துடன் பங்கேற்றனர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி நகராட்சிக்குட்பட்ட பாலாஜி நகரில் குடியிருப்போர் நலச்சங்கம் சார்பில் பத்தொன்பதாம் ஆண்டு பொங்கல் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. சங்கத்தின் தலைவர் ஜான் விழாவிற்கு தலைமை தாங்கினார். பொதுச் செயலாளர் தனுஷ்கோடி முன்னிலை வகித்தார். இவ்விழாவை முன்னிட்டு நடைபெற்ற ஓட்டப்பந்தயம், நீளம் தாண்டுதல், குண்டெறிதல் உள்ளிட்ட தடகள போட்டிகள், கயிறிழுத்தல், உரியடித்தல் மற்றும் கோலப் போட்டி உள்ளிட்ட பல்வேறு போட்டிகளில் சிறுவர், சிறுமியர், இளைஞர்கள் மற்றும் பெண்கள் உற்சாகத்துடன் பங்கேற்று தங்களது திறமையை வெளிப்படுத்தி அசத்தினர். இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற பரிசளிப்பு விழாவில் பொன்னேரி நகராட்சி ஆணையர் புஷ்ரா, நகர்மன்ற துணைத் தலைவர் விஜயகுமார், காவல் உதவி ஆய்வாளர்கள் ஸ்ரீனிவாசன், கார்த்திக் ராஜா ஆகியோர் பங்கேற்று பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பில் சிறந்த மதிப்பெண்கள் எடுத்த மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கி கௌரவித்தனர். மேலும் பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு வீர பெண்களுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டது. இவ்விழாவில் நகர்மன்ற உறுப்பினர் சாமுண்டீஸ்வரி யுவராஜ், வழக்கறிஞர் பாஸ்கரன், சங்க நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். விழாவின் நிறைவாக சங்கத்தின் பொருளாளர் ஸ்ரீதர் நன்றி கூறினார்.